Hi friends, இந்த பிரபஞ்சம் நமக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இது வரைக்கும் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுகிறது, எந்த மாதிரியான அறிகுறிகள் அது நமக்கு கொடுக்கும், எப்படி நம்ம கேட்டதை சீக்கிரம் அடையிறதை பற்றி தான் பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு ஆல்ரெடி பிரபஞ்சம் கொடுத்ததை பற்றி நம்ம யாரும் பேசுகிறது இல்லை, நினைக்கிறது இல்லை. வாங்க அதை பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திருக்கிறப்போ உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு காலையில் டீ வச்சு கொடுக்கறதுக்கு கூட ஆள் இருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு தரதுக்கு வீட்டில் ஆள் இருப்பாங்க. ஆனால் இதே நிலைமை உங்களுக்கு கிடைச்ச இந்த வரம் எல்லாத்துக்குமே இருக்காதுங்க. ஒரு சிலர் சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் தனியாக குடிசையிலையோ ஏதோ ஒரு இடத்துலையோ தூங்கி எழுந்திரிச்சு அப்பா அம்மா இல்லாமல் தினமும் கூலி வேலை செஞ்சு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு நல்ல கை கால்கள் கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து நல்ல வாழ்க்கையும் கொடுத்த இந்த யூனிவர்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு thanks சொல்லணுங்க. இந்த மாதிரியான உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் இந்த யூனிவர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துறாதுங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் உங்கள் மனசில் நினச்சது, இப்போ நான் இதை சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ ஈவினிங்கோ நாளைக்கோ அதை கண்டிப்பாக உங்களால் சாப்பிட முடியும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் அதற்கான தகுதியை உங்களுக்கு கொடுத்துருக்குங்க. நீங்கள் உங்கள் மனசில் நினச்சதை சின்ன சின்ன விஷயங்களாகவே இருந்தாலும் கூட இந்த பிரபஞ்சம் அதை செய்ய வைக்கிறதுக்கான சக்தியை உங்களுக்கு கொடுத்துருக்குங்க. அதே போல் நேரம் அப்படிங்கிற ஒரு பொன்னான பரிசை நமக்கு கொடுத்துருக்குங்க. அந்த நேரத்தை நம்ம மனசில் ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான விஷயத்தை நினச்சி அதை நம்ம எப்படி வழிநடத்தி நம்ம முன்னேற்றத்துக்கு செல்லணுங்கிறத பாதையை இந்த நேரத்தில் வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. அது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்ல உடல், நல்ல ஆரோக்கியமான கை கால்கள், நல்ல சிந்திக்கக்கூடிய மனசு, நல்ல குடும்பம், தேவையான நேரம், இது எல்லாத்தையுமே நமக்கு பிரபஞ்சம் ஆல்ரெடி கொடுத்துருக்குங்க. இதற்கு நம்ம எப்பயுமே பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொன்னதில்லைங்க. முதல்ல நீங்கள் மனசார உங்கள் கண் மூடி இந்த பிரபஞ்சத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த எல்லா விஷயத்துக்குமே நன்றின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா அதற்கப்புறம் நீங்கள் எது நினைக்கிறதா இருந்தாலும் அது ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தை போய் அடையுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அதற்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவென்சி நீங்கள் நினைக்கிற எல்லாத்தையுமே உடனே செய்யணுன்ற மாதிரி நடத்தி கொடுக்குங்க. ஸோ இனிமேல் நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிச்சப்போ நீங்கள் உங்கள் மனசார இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொன்னீங்கன்னா உங்கள் மனசளவில் நீங்கள் ஆல்ரெடி முழுமை அடைஞ்சதாக ஃபீல் பண்ணுவீங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் மனசளவில் நினச்சாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த எல்லா விஷயங்களும் மாதிரி நீங்கள் நினைக்கிறதையும் உடனே செஞ்சு கொடுக்குங்க. அண்டு இன்னொரு வழியிலையும் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லலாங்க. அது என்னென்னா, நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே உங்கள் பெட்டோ பாயோ மடித்து வச்சு நீட்டாக ஒரு இட இடத்துல வச்சு அதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லி பாருங்களேன். உங்கள் மனசில் அந்த பாயோ இல்லை பெட்டோ உங்களுக்கு சிரிப்போட welcome சொல்லி சொல்கிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும். அப்பா அம்மா காலையில் உங்களுக்கு டீ காஃபியோ இல்லை சாப்பாடு கொடுக்குறப்போ அவங்களுக்கு thanks, இது வரைக்கும் நீங்கள் எனக்கு பண்ணது எல்லாத்துக்கும் தேங்க்ஸ்ன்னு சொல்லி பாருங்களேன், அவங்க முகத்துலேயே ஒரு ஸ்மைல் வருங்க. விலை மதிப்பில்லாத ஸ்மைலுங்க அது. நீங்கள் ஸ்கூல் காலேஜுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ போகிறப்போ உங்கள் ஸ்டாஃப்க்கு நீங்கள் தேங்க்ஸ்ன்னு சொல்லி பாருங்களேன், அவங்க முகத்தில் தன்னால் ஒரு ஸ்மைல் வருங்க. அதுதாங்க இந்த பிரபஞ்சம் நீங்கள் thanks சொன்னதுக்கு உண்மையான ரிப்ளை கொடுத்ததா அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் எதுக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு நன்றின்னு சொல்லி பாருங்களேன், உங்களை அறியாமே உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வரும். அதன் மூலிமா மற்றவங்களுக்கும் சந்தோஷமாக அடைவாங்க. இந்த நன்றிங்கிற ஒரே விஷயத்தில் இந்த பிரபஞ்சம் முழுக்க அடங்குங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்குங்க.
இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.